அந்த காலத்தில் இந்த பொம்னாட்டிகள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, விறவுக்கு போவாள், தண்ணிக்கு போவாள், நெல் குத்தி சோறாக்குவாள். அப்போல்லாம் வந்து மசாலாலாம் கிடையாது. இப்போ எத்தனையோ கம்பெனிகள் வந்துட்டு மிளகா கொத்தமல்லி எல்லாம் வச்சு அரைச்சி தான் குழம்பு வைப்பாள். அம்மியில் வச்சு அரைச்சி தான் குழம்பு வைப்பாள். அவளுக்கெல்லாம் வீட்டு வேலையை தவிர வேறு எந்த வேலையுமே கிடையாது. தன் பிள்ளைகளை பார்த்துப்பாள், மாமியார் மாமனாரை பார்த்துப்பாள், எல்லாத்தையும் அவள் தான் பார்த்துப்பாள். வெளியில் உட்காந்து புறம் பேசணும், அக்கம் பக்கத்து வீட்டில் போய் புறம் பேசுகிற வேலையெல்லாம் அவளுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட காலம்தான். நல்லா ஆரோக்கியமாக இருந்தாள், நாட்டு நடப்பு நன்னா இருந்தது. இப்போ உள்ள காலகட்டம் அப்படியா இருக்குது? எல்லாம் நவீன காலமாக மாறிடுத்து. மிக்ஸி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, மசாலாலாம் ஈஸியாக கையில் கிடைச்சிடுதோ இன்னும் உங்களுக்கு வேலையும் சுலபமாக முடிந்துடுது. உடனே நீங்கள் என்ன பண்ணுறேல்? புறம் பேசுகிறேல். இப்போது ரீல்ஸ் தானே போட்டுட்ருக்கேள். வேறு என்ன பண்ண முடியும் உங்களால்? குடும்பத்தை பார்க்க முடியுமோ? இன்னும்.